ஒரு காலத்தில் ஒரு பூனையும் ஒரு அணிலும் ரெண்டு நண்பர்களாக இருந்தாங்க. பூனையோட பேர் பார்த்தீங்கன்னா கரீஸ், அணிலோட பேர் பார்த்தீங்கன்னா கியோ. இவங்க ரெண்டு பேரும் சிறந்த நண்பர்களாக இருந்தாங்க. இவங்களோட பொழுதுபோக்கே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்த சுற்றி பார்த்துட்டு வருவாங்க.
ஹாய் கியோ, ஏன் இன்னைக்கு இவ்வளோ லேட்டாக வந்திருக்கேன்? நம்ம இந்நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துக்குள்ள சுற்றி பார்க்க போயிருக்கணுமா இல்லையா? ஆமாம் கரீஷ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வேலை சொல்லி சாவடிச்சிட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு எனக்கு லேட் ஆயிடுச்சு. சரி வா, நம்ம போய் ஏதோ ஒரு இடத்த சுற்றி பார்ப்போம், வெயில் வேறு ரொம்ப அதிகமாக இருக்கு.
அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் கிளம்ப ஆரம்பித்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதுசாக ஒரு காட்டுக்குள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்ப ஆரம்பிக்கும் போது புதுசாக அங்கே ஒரு கோழிகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்ததை பார்த்துருக்காங்க. அப்படி பக்கத்தில் போகும்போது ஒரு காட்டு பூனை வந்து ஒரு கோழி குஞ்சை தூக்கிட்டு போயிடுச்சு. அதை பார்த்து நீ
ஹரீஷ், அவங்க எங்கள் அம்மாவுக்கு போய் உதவி செய், சீக்கிரம் அந்த கோழி குஞ்சை போய் எடுத்துட்டு வா அந்த காட்டு பூனைட்டு இருந்து.
அப்புறம் அப்படியே கரீஸ் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. அந்த காட்டு பூனையை துரத்திட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பூனை வந்து ஒரு குகைக்குள்ள வந்து கோழி குஞ்சை விட்டுட்டு இன்னொரு பக்கம் வேட்டையாட போயிருக்குது. வேட்டையாட போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கரீஸ் வந்து அந்த காட்டு பூனையோட குகையை கண்டுபிடிச்சி அதுக்குள்ளே இருக்கிற அந்த குஞ்சை தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அவ வந்து அந்த கோழி குஞ்சை காப்பாற்றி கூட்டு போகும்போது பின்னாடி வந்து காட்டு பூனை பார்த்துருச்சு. அது வேகமாக துரத்திட்டு வர அப்புறம் ரெண்டும் வேகமாக போக இடையில ஒரு பாலம் வந்தது. சரியான பாலத்தில் கரீஸ் வந்து அந்த பாலத்தை தாண்டி வந்துடுச்சு. ஆனால் அந்த காட்டு பூனை வந்து வேகமாக வந்து பாலம் தாண்ட முடியாமல் அப்படியே கீழே வந்து செத்து போயிடுச்சு. இதுக்கு என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா துணிச்சலான பூனை கரீஸ், அதுதான் இன்னைக்கு கான்செப்ட்டு. ஓகே, பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சந்தோஷமாயிடுச்சு. கோழி குஞ்சு வந்தோடனே எங்கள் அம்மா கோழிக்கு வந்து பயங்கரமான சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரீஸோட அம்மா அப்பா வராங்க.
மியாவ் மியாவ் கரீஷ், நீ இவ்வளோ ஒரு தைரியமான பூனை நான் நினச்சி கூட பார்க்கல. நீ ஒரு துணிச்சலான பூனை, இனிமேல் நீ தான் காட்டுக்கு ராஜா.